ஹாய் காய்ஸ், நம்மளோட N7 Trading சேனலுக்கு உங்களை welcome பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் வந்திருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோட மோட்டிவ்ன்றதை தெரிஞ்சுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நாலேஜ் ஷேர் மார்க்கெட்டில் டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் எனக்கு நாலேஜ் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரே மோட்டிவ் வந்து ஒன்லி டு எஜுகேட் பீப்புள், ஓகேவா? ஸோ technical analysis ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு டாப் ஆஃப் the chart வந்து நமக்கு டாடா ஸ்டீல் இருக்கு. 4%ன்றது ஒரு சூப்பரான ஒரு நம்பரு. ஸோ நல்ல ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ நியூஸ் இருக்கு டாடா ஸ்டீலுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நியூஸ்க்கு ஏற்றாப்புல நமக்கு ஒரு புல்லிஷ் கேண்டில். ஸோ இந்த இடத்துல வால்யூம் எப்படி இருக்கு? மீடியம். ஸோ மீடியம் கேண்டிலு, அதே மாதிரி மீடியம் புல்லிஷ் கேண்டில். ஸோ சைஸ்க்கு ஏற்ற ஒரு வால்யூம் வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு இந்த ஒரு 50 டே மூவிங் ஆவரேஜாக நமக்கு க்ளோஸ் அண்ட் கிராஸ் வந்து பண்ணியிருக்கு. ஸோ நல்ல ஒரு சைன் இது. ஸோ ஏற்கனவே இந்த 20 டே மூவிங் ஆவரேஜை தாண்டி நமக்கு வந்து கேண்டல்ஸ்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஃபார்ம் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து 50 டே மூவிங் ஆவரேஜை தாண்டி க்ளோஸ் வச்சிருக்கு. நாளைக்கு மண்டே நமக்கு இன்னொரு கேண்டில்ஸ்லாம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இதோட ப்ரீவியஸ் ஹையை வந்து நம்ம கன்சிடர் பண்ணி டார்கெட் செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த 151 அப்படின்ற ப்ரைஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்ஸ் இங்கே வந்து தனியாக ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகட்டும் இந்த 50 டே. ஸோ இந்த 50 டே மூவிங் ஆவரேஜை அபோவ் நமக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு கேண்டில் வரணும். So separate green candle form ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிட்டு நம்ம இமீடியட் டார்கெட் வந்து 151 வந்து நம்ம டார்கெட் ப்ரைஸ் வைக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு டார்கெட், ஓகேவா? ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டிலோட லோ. ஸோ இந்த கேண்டிலோட லோவை நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் லெவலாக செட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ட்ரா பண்ணுவோம். ஸோ அப்போ தான் கிளியர் வியூ கிடைக்கும். ஸோ என்ட்ரி எப்போ எடுப்போம்? இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில்.
இந்த லெவலுக்கு மேலே நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செப்பரேட்டாக ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகணும். ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். என்ட்ரி எடுத்துட்டு இந்த 151 அப்படின்ற ப்ரைஸை நம்ம வந்து டார்கெட்டாக செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து அதே மாதிரி இந்த கேண்டிலோட லோவை செட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செப்பரேட் கேண்டில் வரணும், அதை நம்ம எழுதிடணும். So separate candle. So இந்த ஒரு ப்ரைஸை தாண்டி நமக்கு இந்த 136 அப்படின்ற ப்ரைஸை தாண்டி நமக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகணும். இந்த 50 டே மூவிங் ஆவரேஜ் டச் பண்ணாமல் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம என்ட்ரி எடுத்துட்டு ஸோ நம்ம இந்த லெவலில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டார்கெட் வச்சுக்கலாம். So TARGET target. So again நமக்கு என்ட்ரி ஆகிட்டோம். ஸ்டாப் லாஸ் வேணும்ல, ஸோ ஸ்டாப் லாஸ் லெவலும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்டாப் லாஸ் லெவல் வந்து இந்த 132. ஓகேவா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இது வந்து 100% ஒர்க் ஆகுமா அப்படின்றது தெரியாது. மண்டே நமக்கு அடுத்தடுத்த டேஸில் கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றது தெரியும். நம்மளோட ப்ரெடிக்ஷன் வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சேர்ந்து டெஸ்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஃபெயில் ஆச்சுன்னா கவலைப்படுற தேவையில்ல, நம்ம எஜுகேட் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பொறுமையாக ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹியூஜ் நாலேஜ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் நம்ம சேனல்ல இருந்து. ஸோ இதுதான் டாடா ஸ்டீலை பொறுத்த அளவுக்கு. நெக்ஸ்ட் வந்து ITC hotels. So ITC hotels வந்து இன்னைக்கு டாப் ஏர்னிங் லிஸ்ட்டில் வந்திருக்கு. ஸோ அகைன் நம்மளால் கண்டினியூஸாக என்ன பண்ண முடியுது அப்படின்னா தூக்கிடலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் கண்டினியூஸாக நம்ம வந்து சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ இது வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸா. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸில் நமக்கு இப்போது 1, 2 and today 3. So நமக்கு 3 டைம்ஸ் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்துட்டு இருக்கு. ஹோல்டு பண்ணுங்க வச்சிருக்கிறவங்க. பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். பட் லாங் டேர்மில் இது வந்து தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ரிஸ்க் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு லோ வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த ஒரு லோ. ஓகேவா? ஸோ இந்த லோ கீழே பிரேக் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் குவான்டிட்டி செல் பண்ணிட்டு, இது கீழே போச்சுன்னா நம்ம அனதர் ஹாஃப் the குவான்டிட்டியை செல் பண்ணிடுவோம். ஸோ இப்போ என்ட்ரி இருக்கா?
ஸோ ஐடிசி ஹோட்டலுக்கு இப்போ என்ட்ரி இருக்கா அப்படின்னு கேட்டால் நோ என்ட்ரி. ஸோ இதை எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்? டெக்னிக்கல்ஸ் மட்டும்தான். So technicals only, fundamental knowledge இதில் அப்ளை பண்ணலை. ஸோ இது வந்து நான் full and full technical knowledge மட்டும்தான் வச்சு சொல்கிறேன். ஸோ டெக்னிக்கல் நாலேஜ் படி பார்க்குறப்ப எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்குது. ஸோ அதை தாண்டி போனால் மட்டும் தான் நான் வந்து என்ட்ரி பண்ணுவேன். ஸோ அது வரை நான் வந்து என்ட்ரி எடுக்க மாட்டேன். எப்போ என்ட்ரி ஆவேன் அப்படின்னா இந்த 179 அப்படின்ற ஒரு ப்ரைஸை தாண்டி நமக்கு இங்கே ஒரு க்ளோஸ் வைக்கணும். ஒரு கேண்டில் வந்து க்ளோஸ் வச்சு அதுக்கப்புறம் என்ன மாதிரி க்ளோஸ் வச்சிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் டிசைட் பண்ணணும் பை ஆர் செல் அப்படின்ட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணணும். ஓகேவா? ஐடிசி ஹோட்டல் பொறுத்த அளவுக்கு ஹோல்டு பண்ணுங்க, நியூ என்ட்ரிஸ் எதுவும் எடுக்க வேண்டாம் இப்போதைக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு பாரதி ஏர்டெல் 3.60%ன்றது ஒரு சூப்பரான ஒரு நம்பர். ஸோ பாரதி ஏர்டெல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சின்னதாக ஒரு சைட் வேஸில் இருக்குது, கேண்டில்ஸுமே ஃபார்ம் ஆகியிருக்கு, நல்ல ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த இடத்துல வால்யூமே பார்த்தோம் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ இன்க்ரீஸிங் வால்யூம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல நம்மளால் எதை அப்சர்வ் பண்ண முடியுது அப்படின்னா செல்லிங். ஸோ செல்லிங் ப்ரெஷர் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ செல்லிங் ப்ரெஷர் மீன்ஸ் அதாவது பை பண்ணுறதுக்கு செல்லர்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாரி, பையர்ஸ்க்கு வந்து இந்த செல்லர்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க பை பண்ண விடாமல். ஸோ பையிங்கில் ப்ரெஷர் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னொன்று நம்ம என்ன கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது இந்த இடத்துல 1734 இருக்குது. ஸோ நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இங்கே கேப் இருக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு எவ்வளோ பெரிய செல்லிங் வந்து நடக்குது. ஸோ நம்ம இதை கன்சிடர் பண்ணி வெயிட் பண்ணுவோம். பட் இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்ன ரிஸ்க் வச்சுட்டு இந்த ஒரு டார்கெட் லெவலை வந்து செட் பண்ணலாம். பட் அது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல ஃபண்டமெண்டல் தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்க மட்டும் பாரதி ஏர்டெல் வந்து இப்போதைக்கு கன்சிடர் பண்ணலாம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணிட்டு கம்பெனி நாலேஜ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ டெக்னிக்கல் படி அவாய்ட் பண்ணிடலாம். லாங் டேர்முக்கு உங்களோட ஓன் அனாலிசிஸில் ஸ்டார்ட் பண்ணுங்க. JSW steel next.
ஸோ இது வந்து இன்னொரு வீடியோக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் டூல் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எதுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணணும், ஸோ அதோட டயக்ராம்ஸ் தான் இதெல்லாம் எப்படி இருக்குது. நம்ம இப்போ அதை கிளியர் பண்ணிடலாம். JSW steel பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். பார்த்தீங்களா? ஸோ நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் இருந்த ஸ்டாக்கு, பட் இந்த இடத்துல நமக்கு என்ன ஆயிடுச்சு, பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ பிரேக் டவுன் ஆகியிருக்கு. நம்மளோட அப் ட்ரெண்ட்ல இருந்து ப்ரைஸ் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹை வால்யூம் வச்சு, ஸோ ஹை வால்யூம் வச்சு நமக்கு ஹியூஜ் செல்லிங் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நமக்கு ஸோ இங்கே நமக்கு ஒரு ஹியூஜ் செல். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு செல்லிங் நடந்திருந்தாலும் இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு யூ ஷேப்டு ரெக்கவரி நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த பிங்க் கலர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு U shaped recovery, so UV மாதிரி வந்துருச்சு, சாரி. ஸோ இதை நம்ம ரெசிஸ்டன்ஸாக ப்ரீவியஸ் ஹையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ப்ரைஸ் செல்லிங் நடந்திருந்தாலும் அதுக்கப்புறம் அக்யூமுலேஷன் ஃபேஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு அகைன் ஒரு அப் ட்ரெண்டில் ப்ரைஸ் மூவ் ஆகுது. ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸில் நான் சொன்ன இந்த மூவ் வந்து எந்த டாபிக்கு கீழே வரும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் வந்து எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இது வந்து பேசிக் தான், பட் இதுக்கு வந்து டீப் நாலேஜ் இருந்தால் தான் உங்களால் இது பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒன்று. நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இந்த இது தெரியாமல் நம்ம வந்து இறங்கக்கூடாது டெக்னிக்கல் அனாலிசிஸில். ஸோ அது என்னன்றதை நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நம்ம பார்ப்போம் எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கு அப்படின்றத. ஸோ அந்த இடத்துல ஒரு செல்லிங் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இப்படி இருந்திருக்கு, அதுக்கப்புறம் அகைன் அப்டர்ன் போகுது. ஸோ இது வந்து என்னது அப்படின்றத உங்களில் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ப்ரீவியஸ் ஹையை மார்க் பண்ணிட்டேன்.
இந்த இடத்துல சின்னதாக ஒரு ப்ரீவியஸ் ஹைக்கு பிரேக் அவுட் நடந்திருக்கு. கேண்டிலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பிரேக் அவுட் கேண்டில் தான் அது. இது கன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே தேவையில்ல. தாராளமாக நம்ம என்ட்ரி எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 1020 அப்படின்ற ப்ரைஸை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டார்கெட்டாக வச்சுட்டு தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். நியூ என்ட்ரிஸ் கூட இந்த ப்ரைஸை டார்கெட்டாக வச்சு நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்டாப் லாஸும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோ. ஸ்டாப் லாஸ் வந்து மஸ்ட்டு. என்னதான் 100% இந்த இது வந்து இங்கே போகும் அப்படின்ற மாதிரி நான் ஏதாவது ஒரு ஸ்டாக் சொன்னாலுமே அதுக்கு வந்து ஸ்டாப் லாஸும் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேவா? ஸோ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலை பொறுத்தளவு நமக்கு இந்த 1020 அப்படின்ற ப்ரைஸை வந்து ரீச் பண்ணும் அப்படின்றது எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். ஏன்னா இந்த ஷார்ட் டேர்ம் மூவிங் ஆவரேஜ், அதாவது இந்த இடத்துல நமக்கு 20 டே மூவிங் ஆவரேஜுமே ஒரு அப்வேர்டு மூவ் வந்து கொடுக்க போகுது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பிரேக் அவுட்டும் கேண்டில் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு ப்ரீவியஸ் ஹையில் சின்ன ஒரு ஹையை. ஸோ நல்ல ஒரு மொமெண்டம் தெரியுது. நம்ம தாராளமாக இந்த ஒரு யூ ஷேப் ரெக்கவரியை கன்சிடர் பண்ணிட்டு இந்த 1020 டார்கெட் ஆச்சுன்னா என்ட்ரி ஆகலாம். ட்ரை பண்ணி பாருங்க. பட் ரிஸ்க் இருக்குது, ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஸ்டாக் லிஸ்ட் ரொம்ப லென்த்தியராக போயிட்டுருக்கு. டாப் கெய்னிங் லிஸ்ட் அத்தனை ஸ்டாக் வந்திருக்கு. நல்ல நல்ல ஸ்டாக்கு, பர்சன்டேஜும் ஓரளவுக்கு வந்திருக்கு. ட்ரெண்ட் பொறுத்தளவுக்கு ஸோ நம்ம அப்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் என்ன அப்படின்னா ட்ரெண்ட்டுக்கு அப்கமிங் டேஸில் இந்த 5800 அப்படின்ற ப்ரைஸை ரீச் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்டட் பிஹேவியரோட ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து இதுதான். ட்ரெண்ட்டுக்கு 5800ன்றதை அப்கமிங் டேஸில் ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. பட் இதை வந்து அவாய்ட் பண்ணுற ஸ்டாக்கு நம்ம வந்து ஜஸ்ட் ப்ரெடிக்ட் மட்டும் பண்ணி வச்சுப்போம், நம்ம கெஸ் பண்ணுறபடி நடக்குதா இல்லையான்றதை பார்க்குறதுக்கு. ஸோ அகைன் நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஹிண்டால்கோ பார்க்குறோம். டாப் கெய்னிங் லிஸ்ட்டில் வந்த ஒரு ஸ்டாக்கு. நம்ம வெயிட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல இன்னும் க்ளோஸ் வைக்கல. ஸோ இன்னுமே வெயிட் பண்ணணும் ஹிண்டால்கோ ஸ்டாக்கு. ஸோ இப்போ காமனாக எல்லா செக்யூரிட்டிஸில் இருக்கிற ஸ்டாக்கை பார்ப்போம். காட் ஃப்ரை பிஹெச்எல்பி.
ஸோ நான் எந்த ஸ்டாக்கும் நான் முன்னாடியே அனலைசிஸ் பண்ணி வச்சுட்டு நான் சொல்லலை, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு அதான் பார்க்குறேன், அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னே நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன தெரியுது, நம்ம டெய்லி ரெகுலராக வாட்ச் பண்ணுற ஒரு பேட்டர்ன். நேற்று இந்த பேட்டர்னை தான் நம்ம வந்து கொஸ்டினாக கேட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கும் அதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆகியிருக்கு. கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்றது தெரில. நம்ம வியூவர்ஸ் கொஸ்டின் செக்ஷன் போகிறப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டூல்ஸில் நல்லா யூஸ் பண்ணணும், நீட்டாக டயக்ராம்ஸ்லாம் வரையணும் இந்த மாதிரி டெக்னிக்கலில் அப்படின்னா நம்ம சேனலில் அதுக்குமே வீடியோஸ் இருக்குது. ட்ரேடிங் வியூவில் இருக்கிற ஒரு ஒரு டூலையும் எதுக்காக இருக்குது, எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான செப்பரேட் வீடியோஸ் நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டாக் பொறுத்தளவுக்கு நமக்கு ஸோ ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆயிடுச்சு, ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆயிடுச்சு, ஸோ ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆயிடுச்சு, ஸோ ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆகலை, ப்ரைஸ் ரிஜெக்ஷன் எதுவும் நடக்கலை, சின்னதாக ஒரு செல்லிங் வர மாதிரி இருந்திருக்கு. பட் ஸ்ட்ராங்கான ஒரு மூவ் தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இந்த இடத்துல சப்போர்ட்லாம் நல்லா தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்குள்ள ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ட்ரெண்ட் வந்து என்ன ட்ரெண்ட்னா டவுன் ட்ரெண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து டவுன் ட்ரெண்டு. ஸோ இதோட எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ப்ரைஸ் 6143 அப்படின்ற ப்ரைஸும், செகண்ட் டார்கெட் வந்து 7266. ஆனால் எப்போ நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து ஒரு சின்னதாக புல் பேக் கொடுத்தது அப்படின்னா தான் நமக்கு இந்த டார்கெட்டு நாளைக்கே ஒரே கேண்டலில் கூட இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்படி அச்சீவ் பண்ணுச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் டார்கெட் வந்து இந்த 7266. இப்படி இந்த ரெண்டுமே நடக்கலைன்னா நமக்கு சும்மா வெளியே போயிட்டு ஒரு சைட் வேஸில் மூவ்மெண்ட்ல போகலாம். ஓகேவா? ஸோ அதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நமக்கு இந்த ஒரு டவுன் ட்ரெண்டுக்குள்ள இருக்குது, அதை விட்டு இன்னும் வெளியே வரல. நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம டிசிஷன் எதுவுமே எடுக்கல இந்த ஸ்டாக். ஸோ ஷாஹலாய்ஸ் நினைக்கிறேன், கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரியல. இது பென்னி ஸ்டாக் மாதிரி இருக்குது. ஷாஹலாய்ஸ் லிமிடெட் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ பார்த்தி ஹெக்ஸான ஒரு ஸ்டாக் இருக்குது.
பாரதி ஹெக்ஸாக்கு ப்ரைஸ் மூவ் ஆகிறதுக்கு நிறைய கேப் இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு லெவலை ரீச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த 1549 அப்படின்ற ஒரு ப்ரைஸை ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹோல்டு பண்ணுங்க. வச்சிருக்கிறவங்க நியூ என்ட்ரிஸ் எடுக்கணும்னா சின்னதாக ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு ட்ரை பண்ணலாம். ரிஸ்க் இருக்கிற ஒரு ட்ரேடாக தான் இருக்கும். ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து அவ்வளோதான், அனலிசிஸ் வீடியோ. நம்ம இப்போ வியூவர்ஸ் கொஷனுக்குள்ளே போயிடலாம். ப்ரோ, கேண்டல்ஸ்டிக் பேட்டர்ன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் நேற்று கேட்டிருந்த இந்த கேண்டல்ஸ்டிக் பேட்டர்ன் வந்து ஆல்மோஸ்ட் இவர் வந்து கெஸ் பண்ணியிருக்காரு. So lower high lower high அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் நேற்று கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தேன். அது என்ன ஸ்டாக் அப்படின்றத நீங்கள் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ இது வந்து என்ன டைப் ஆஃப் பேட்டர்ன் அப்படின்னா சேனல் பேட்டர்ன். ஸோ நான் வீடியோவில் இதை ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை லிசன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இதுக்கு வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து சேனல் பேட்டர்ன் இல்லைன்னா பேரலல் சேனல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? ஸோ இது வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணலாம். சேனல் வந்து அப்வர்ட் சைடில் இருந்தது, இப்படி இருந்தது சேனல் அப்படின்னா நமக்கு வந்து இது அப் ட்ரெண்டு. ஸோ சேனல் நமக்கு கீழ், ஸோ இது வந்து நமக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ITC hotel stock bro, ITC கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று தப்பாக கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஐடிசி ஹோட்டல் வந்து நம்ம இன்னைக்கு என்னோட இதை வந்து சொல்லியிருந்தேன், ஷேர் பண்ணிட்டேன். ஏன்னா ஐடிசி ஹோட்டல் வந்து ஸ்டாக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னைக்கு டாப் கெய்னிங் லிஸ்ட்ல இருந்தது. நம்ம அதை எடுத்து ரிவ்யூ பண்ணிட்டோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த part again and again rewatch பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து வியூவர்ஸ் கொஸ்டினுக்கான செக்ஷனு ஒரு 5 to 10 seconds நான் வந்து வெயிட் பண்ணுறேன். உங்களோட கொஸ்டின்ஸ், டவுட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நாளைக்கு போட போகிற வீடியோவில், அது இல்லைன்னா அடுத்து போட போகிற வீடியோவில் இது மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எனக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான். ஸோ கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி டவுட்னாலும் சரி, ஸோ நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் இன்னொரு ஆள் கன்ஃபார்ம் பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்டாக் நேமை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதுக்கான support and resistance level, buy level எது அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா?
ஸோ யா கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம டெக்னிக்கல் கோர்ஸ் பற்றி ஒரு வீடியோ, ஒரு சின்னதாக ஒரு பார்ட் இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள் பை பண்ணணும், கோர்சஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அதை பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். So bye guys. So guys, இது வந்து நம்ம சேனலில் இருக்கிற technical analysis கோர்ஸ். ஸோ புதுசாக யாரும் வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து technical analysis வந்து கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ருபீஸ் பார்த்தோம், ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அரௌண்ட் 4000 கிட்ட வரும். ஸோ ஃப்ரம் the பேஸில் இருந்து அட்வான்ஸ்டு கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வித் மெட்டீரியல்ஸ் அண்ட் ரெக்கார்டட் செஷன்ஸோட நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ குவாலிட்டிக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. கான்செப்ட்ஸ் வைஸும் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வைஸும் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த ஸ்லைடை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். என்னால் ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இதில் மென்ஷன் பண்ண முடிஞ்சது. ஸோ இது போக நிறைய கான்செப்ட்ஸ் வந்து நம்ம கிளாஸஸில் இருக்கும். Full and full technical analysis மட்டும்தான். ஸோ ஈக்விட்டி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும் அதில். ஓகேவா? ஸோ இது வந்து டாபிக்ஸு. அதே மாதிரி இது வந்து நம்ம கிளாஸில் மற்ற கிளாஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சில அட்வான்டேஜஸ் வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி கிளாஸ் டீட்டெயில்ஸும் நம்ம வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இந்த இதெல்லாம் பாஸ் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து என்னோட மெயிலுக்கு ஏன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் தான். ஸோ உங்களுக்கு ப்ரைஸ்க்கு ஏற்ற கண்டென்ட் வந்து ஃபார் ஷூர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். So bye guys.